நீங்க நல்லா யோசிச்சு பாருங்க. இப்ப பாரதிய ஜனதா இந்த SIR கொண்டு வருது, சிறப்பு வாக்காளர் திருத்தத்தை கொண்டு வருது. செயல்படுத்துறது யாரு? நீங்க இப்ப GITல இருந்து அவங்கெல்லாம் வந்து நாங்க பணி செய்ய வரல, எங்களுக்கு அவங்க 10 கோரிக்கையை வைக்கிறாங்க. அதுல ஒன்று, எங்களுக்கு பழைய ஓய்வூதியத்தை நீங்க உறுதி செய்யுங்க, எங்களால பணிக்கு வர முடியல, சுமைன்னு சொல்றாங்க. நீங்க இந்த கோரிக்கையிலெல்லாம் புறந்தள்ளிட்டு வேலைக்கு வரலைங்கிறதுக்காக உடனே தலைமைச் செயலாளர் வந்து நீ வரலைன்னா உன் ஊதியத்தை துண்டிப்பேன் அப்படின்னா, இப்ப யார் இதை கடுமையா திணிச்சு இந்த SIR செயல்படுத்துறது யாரு? யாருன்னு சொல்லுங்க. மம்தா வந்து இப்போ செயல்படுத்த முடியாதுன்னு பேரணி மக்களை திரட்டி போகும்போது நீங்க ஒப்புக்கு ஒரு ஆர்ப்பாட்டத்தை போட்டுவிட்டு ஒரு உங்களோட கூட்டணி வச்ச கட்சியில கூப்பிட்டு பேசிவிட்டு இது இவ்வளவு தீவிரமா நீங்க திணித்து செயல்படுத்த வேண்டிய தேவை என்ன இருக்கு? இப்ப நீங்க BLO officer அது போட்டி இல்லை, பூத் லெவல் ஆபீசர் போட்டி இல்லை, அவன் பணி தானே. உன் கட்சிக்காரனுக்கு என்னங்க வேலை? என்ன வேலை? உங்க கட்சிக்காரர் எதுக்கு கூட போறாங்க? உங்க மாமன்ற உறுப்பினர்கள், உங்க மாவட்ட செயலாளர், உங்க கட்சிக்காரங்களுக்கு அங்க என்ன வேலை? என்ன வேலை? அங்க போய் என்ன செய்வோம்? உங்க கட்சி வாக்கை தவிர மற்ற தூக்கி விடுறத தவிர வேற என்ன பண்ணி நடக்குங்க? நீங்க எல்லாம் சொல்லுங்க, எங்க மனச்சான்று இருக்கு. இந்த கட்சிகள் கள்ளவாக்கை பதிவு செய்திருக்கிறதா இல்லையா? ரொம்ப தூரம் நடந்தது வேணா. ஈரோடு கிழக்கில் கள்ளவாக்கு பதிவு செய்ததா இல்லையா சொல்லுங்க. வாக்குக்கு காசு கொடுத்ததா இல்லையா? அப்புறம் என்ன நேர்மை உண்மையான நிர்வாகம் வரப்போகுது? இந்த SIR திருத்தி எனக்கு இருக்கிற கடைசி கடைசி உரிமை இந்த வாக்கு தான். அதை காப்பாற்ற வேண்டிய பொறுப்பும் கடமைக்கு என்னை தள்ளிட்டேன். நீ இந்த வாக்கையும் பறிக்கிற. இது எப்படி கொடுமை பாருங்க. இது என்ன மாதிரியான ஆட்சி முறை இது? எப்படி இது? ஏன் இவ்வளவு சிரமமா இருக்கு நாங்க வாழ்றது? திருத்தம்னா எது தவறு நடக்குதோ தவறை திருத்துறதுக்கு பேர் தான். களை எங்க இருக்கோ அதை தான் பிடுங்கணும். மொத்தமா அழிச்சுவிட்டு மறுபடியும் நடுவோம்னா யாரு முட்டாள்? நீ யார்? நாங்களா? யார் பைத்தியம் இதுல? தம்பி, ஒரு நிலத்துல களை இருக்குன்னா களையை கண்டு அப்படி பிடுங்கி போடணும்பா. மொத்தமா அழிச்சு விட்டு மறுபடியும் நடுவோம் வாங்கன்னா எப்படி? இப்ப என்ன பிரச்சனை? எங்க வாக்கை எதுக்கு நீ மறுபடியும் பதிவு செய்யணுன்ற, மறுபடியும் சரி செய்யணுங்கிற? உன்னால முடியலையா? ஏன் 2 வாக்கு வச்சிருக்கிறாங்கிறத கண்டுபிடிக்க முடியலையா? இறந்தவர்களுக்கு சான்றிதழ். இப்ப எங்க ஐயா ஏகலைவன் உங்களுக்கு தெரியும், பத்திரிக்கையாளர். அவங்க மாமியார் இறந்து 15 ஆண்டு ஆகுதுங்கிறப்பல எழுதி தேர்தல் ஆணையத்துக்கிட்ட 2 தடவை கொடுத்தேங்கிறப்பல. மறுபடியும் இன்னைக்கு வந்து உங்க மாமியார் இருந்த ஓட்டு இது அவங்கள கூப்பிடுங்க கையெழுத்து போடணும்னா இது எந்த மாதிரி செயல்? அப்போ இந்த 2 தேர்தலை அவங்க மாமியார் ஓட்டை யாரோ போட்டிருக்காங்க. எப்படி நடக்குது பாருங்க. இது பீகார்ல இந்த SIRக்கு அப்புறம் இவ்வளவு குளறுபடி இருக்குன்னு யோகேந்திர யாதவ் வந்து உச்ச நீதிமன்றத்தில் தாக்கல் செஞ்சிருக்காரு இல்லையா? 81 லட்சம் பேர் ஏன் விடுபட்டான்? நீ ரெட்டை வாக்குரிமைனா ஒரு வீட்டுல 100 ஓட்டு பதிவாயிருக்கு. ஒரே வீட்டுல 100 பேர் வாழ்வானா? ஒரு வீட்டுல. அப்ப நீ அவ்வளவு பதிவு பண்ணி வச்சிருக்கிற. ஐயா ரவிக்குமார் விடுதலை சிறுத்தைகள் நாடாளுமன்ற உறுப்பினர் எழுதின கட்டுரையை படிச்சு பாருங்க. இவ்வளவு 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 புள்ளி வரமா எழுதியிருக்காரு.
ஒவ்வொருத்தனும் 2 வாக்குரிமை 8 வாக்குரிமை வச்சிருக்கிறவன் எண்ணிக்கை முத இருந்ததை விட பல மடங்கு கூடியிருக்கு. அப்ப இந்த SIR எந்த பயனும் இல்லை. இந்த சிறப்பு சீர்திருத்தம்ங்கிறது வாக்கு திருட்டு திருத்தமா தான் இருக்கே ஒழிய இது சீர்திருத்தமா எங்க இருக்கு?
இல்ல, பாஜக மூத்த தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன் என்ன சொன்னாங்க அப்படின்னா, இப்ப இந்த SIR இப்ப பீகார்ல வந்து வாக்கு சதவீதம் அதிகரித்திருக்குல்ல அப்படின்ற ஒரு பாயிண்ட் முன்ன வச்சு
கள்ள ஓட்டு போட்டா வாக்கு சதவீதம் அதிகம். 81 லட்சம் பேர் வெளியில நிக்கிறானே ஏன்னு சொல்ல முடியுதா? எங்க அதிகரிச்சிருக்கு? இருக்கிற வாக்காளர்ல 8 கோடி 8 கோடி 22,000த்துல நீங்க இதுல 81 லட்சம் பேர் வெளியில நிக்கிறானே எங்க அதிகரிச்சிருக்கு?
அவர்கள் யாரு ஒரு போராட்டமோ
அவர்கள் யாருமே எதிர்ப்பு தெரிவிக்கலன்னு சொல்றாங்க.
எதிர்ப்பு யாருக்கிட்ட தெரிவிக்கிறது? இந்த ஈனப்பயல்கள்ட்ட என்ன எதிர்ப்பு பேசினாலும் எது பேசினாலும் பயனில்லைன்னு போயிட்டான் மக்கள். நீ தான் போராடுற திறனை ஒழிச்சிட்டு நீ என்ன நேர்மையால கடைசி நேரத்துல 10,000 10,000 பெண்கள் வங்கி கணக்குக்கு நீ பணம் போட்டு வாக்க பறிக்கிற, நீ என்ன நேர்மையை பற்றி பேசுற? ஒரு தேர்தலில் இலவசத்தை எதிர்த்து பேசுற, 10,000 10,000 ஒவ்வொரு பெண்களின் வங்கி கணக்குக்கும் போட்டியெல்லாம் இல்லையா? போட்டியெல்லாம் இல்லையா? 14,000 கோடி முதலீடு பண்ணிருக்கீங்களா இல்லையா? இதை வெற்றி எதுக்கல, இதை காசை கொடுத்து வாயை மூடிட்டா அப்புறம் என்ன எதுப்பேன்? எப்படி எதுப்பேன்? பெரிய ஆட்சி இதுல வேற நேர்மைக்கு கிடைச்சது, எங்க உழைப்புக்கு கிடைச்சது. எப்படியா? அப்படியா? இவங்க 1000 கொடுக்குறாங்க, அவங்க 10,000 கொடுக்குறாங்க. அது எப்படி தம்பி? அது ஏன் 10,000 அந்த கடைசி தேர்தல் நேரத்துல கொடுக்குற?
முன்னமே அறிவிச்சது தானே, அதிகம் போட்டிருக்காங்க.
அறிவிச்ச நேரத்துல கொடுக்க வேண்டியதானே? அது ஏன் இந்த 5 வருஷம் ஆட்சி காலத்துல கொடுக்காம இந்த தேர்தல் நேரத்துல அறிவிச்சு கொடுக்குறீங்க தம்பி? அப்பதான் பாசம் வருது இல்லையா? அப்பதான் எங்களுக்கு பசி வறுமையெல்லாம் இருக்குது, உங்களுக்கு தெரிய வருது. இப்ப இதையே கேட்போம், இதையே கேட்போம். இந்த போலி வாக்காளர்களை நீங்க எப்ப கண்டுபிடிச்சீங்கன்னு சொல்லுங்க. நேற்று தான் நேற்று நடந்த தேர்தலில் போலியா போட்டிருக்கான்னு கண்டுபிடிச்சிட்டா உடனே நீக்க போற. அப்படியா? அப்படியா? இல்லை இல்லை, நீண்ட காலமா போட்டுக்கிட்டு இருக்கான்ல, அதுல உனக்கு போட்ட ஓட்டுலையும் போலி ஓட்டு இருக்குல்ல, இப்ப ஏன் இதை திருத்தியே தீரணும்ன்ற? ஏன்னா உனக்கு இங்க ஓட்டு இல்லை, அப்ப நீ பீகார் மாதிரியே இங்க வருவ. வந்து இந்த திமுக போகும்போது ஒரு வேளை அந்த வரவேற்புல என் படம் இருந்ததுன்னு வச்சுக்கிறோங்க, அந்த வீட்டுல ஓட்டு இருக்குமா? இல்ல தம்பி விஜய் படம் இருக்குது, அந்த வீட்டுல அவங்களுக்கு ஓட்டு இருக்குன்னு நினைக்கிறீங்களா? திமுக போகும்போது அம்மா ஜெயலலிதா படம் அல்லது ஐயா எடப்பாடி படம் இருந்தால் அங்க இருக்குமா? இல்ல பிஜேபி போகும்போது இஸ்லாமியர் கிறிஸ்தவ வீட்டுல அவனுக்கு ஏதாவது ஓட்டு இருக்குமா? எப்படிப்பட்ட ஜனநாயகம் அது?